அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற இந்த சேனல் வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. எடுத்தோன்ன முதல்லயே இதை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். என்னென்னாங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. இதில் சொல்லுவது தகவல் அல்ல. நீங்கள் வந்து தகவல் நாங்கள் சொல்கிறோம், இந்த தகவல் சொல்கிறோம் மட்டும் நினச்சிக்காதீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நிலையை பற்றி உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. என்று என்ன நிலைமை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு. அந்த வாய்ப்புக்காகத்தான் மெனக்கெட்டு இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்பவர்கள் இந்த தமிழ்நாட்டுடைய நிலையை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக உங்களுக்கு இது உதவியாக இருக்கும். நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ தொடர்ந்து நம்ம என்ன பார்த்துட்டு வரோம்னா, 2021 சட்டமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, தமிழ்நாட்டுக்கான தேர்தல். அந்த தேர்தலின் போது திமுக கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி இருக்குது இல்லையா, அந்த வாக்குறுதியை பற்றியாக ஆன அந்த ரிலே, தொடர் ஓட்டம்னு சொல்லப்படுற அந்த ரிலேவை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படி தேர்தல் வாக்குறுதியில் வந்து அவர்கள் 26, 27, 28 ஆகிய அந்த சரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து பெரும்பான்மையான நிறுவனங்கள் வந்து நட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி நட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நிறுவனங்களை வந்து சரி செய்து சீர்படுத்தி அதை லாபத்தில் இயக்குவதற்கும் இந்த மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் நாங்கள் பாடுபடுவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதியை தான் கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் பொய்யான வாக்குறுதி பொய்யான வாக்குறுதி என்று கூறும் பொழுது ஏதோ நாம் பொய் சொல்லுகிறோம் என்று நினைக்கிறார்கள் மக்கள். கிடையாது. நீங்கள் இப்போ நான் சொல்லுகிற இந்த தகவல் இருக்கிறது இல்லையா, அந்த தகவலை முழுவதுமாக நீங்கள் தமிழ்நாடு அரசு கெஜெட் இருக்கிறது இல்லையா, அதில் சென்று நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். முழுவதுமாக இவர்கள் உண்மைக்கு புறம்பாக பொய்யைத்தான் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். வந்த பிறகாவது இந்த மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறார்கள் என்றால் உண்மையாகவே இல்லை. அந்த நிலை, மக்களுக்கு இவர்கள் ஒன்றும் செய்யவில்லை என்ற நிலையை மக்களுக்கு எடுத்துரைப்பது என்னுடைய கடமை. அதைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அதற்காகத்தான் உங்களை நான் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்றும் வலியுறுத்தி கூறுவதற்கான காரணம். அப்படி அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சியிலும் அது கொஞ்சம் கூடுதல் குறைவாக ஒரு 70, 72, 74, 80 அந்த மாதிரியான பொதுத்துறை நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள் இருக்கிறது. தோராயமாக ஒரு 74 நிறுவனங்கள் பக்கத்தில் இப்பொழுது இருக்கிறது. கிட்டத்தட்ட 74, 74 நிறுவனங்கள் இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமாக கூறப்படுவது டான்டி என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிற பெரும்பான்மையான நபர்களுக்கு அரசு துறையில் இப்படி ஒரு துறை இருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதே தெரியாமல் தான் இருக்கும். பெரும்பான்மையான நபர்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கிறவர்களுக்கு இருக்காது. அதாவது என்னன்னா, தமிழ்நாடு அரசு தேயிலை திட்டம் என்று கவர்மெண்டால் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாடு டீ பிளான்டேஷன் கார்பரேஷன் அப்படிங்கிற லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் வந்து தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசால் மக்களுக்காக தொடங்கப்பட்டது. ஏன், எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கு முழுவதும் பார்க்க இருக்கிறோம். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், ஏறக்குறைய தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம் என்று பெயரிடப்பட்டது பிற்காலத்தில். அப்பேற்பட்ட ஒரு திட்டத்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். 1964 போது அங்கே இலங்கையில் நடந்தது இல்லையா? இலங்கையில் அங்கே அன்றைக்கே தமிழர்கள் மீது சிங்களவர்கள் தாக்குதல் நடத்தி அந்த மக்கள் அங்கிருந்து இங்கே தாயகம் இந்தியா வந்தடைந்த பொழுது அந்த மக்களுக்கு என்ன பண்ணுவது, அந்த மக்களுக்கு என்ன வேலை வாய்ப்பை கொடுப்பது என்று அரசு திணறியது அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில். அப்பொழுது அரசுக்கு ஒரு யோசனை தோன்றியது. என்னவென்றால், அங்கிருந்து விரட்டப்பட்ட, அதாவது சிங்கள படையினால், அந்த படையினரால் வந்து நம்ம தமிழர்கள் வந்து அங்கிருந்து நாடு விரட்டப்பட, அந்த நாட்டிலிருந்து இலங்கையிலிருந்து விரட்டப்பட்ட பொழுது அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தது தேயிலை தோட்டங்களில். தேயிலை தோட்டங்களில் தான் அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அரசுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அன்றைக்கு இருந்து அரசுக்கு ஒரு யோசனை தோன்றியது. என்னன்னா, அங்கிருந்து இங்கே வருகிற மக்கள் ஏறக்குறைய கிட்டத்தட்ட 10,000 மக்கள் அங்கிருந்து இங்கே நாடு கடத்தப்பட்ட மக்களில் 6,000 மக்கள் நேரடியாகவும், அதன் பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே இணைந்த மக்கள் நிறையாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பேண வேண்டும், அதே வேளையில் அரசுக்கும் ஒரு வருவாயை ஈட்ட வேண்டும். ஏன்னா உழைக்க தயாராக இருக்கிற ஒரு அற்புதமான மக்கள். இதை அரசு வந்து அன்றைக்கு இருந்த அரசு அந்த மக்கள் நலனுக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த தேயிலை தோட்டம் என்பது. ஏறக்குறைய கோவை தொடங்கி கோவை, வால்பாறை இரண்டு இடங்களில், கோவை மாவட்டத்திலும் நீலகிரி மாவட்டத்திலும் இரண்டு மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட 4450 ஹெக்டேர், தோராயமாக 11,000 ஏக்கர், தோராயமாக 11,000 ஏக்கர் நிலங்களில் இந்த தேயிலை பயிர் என்பது பயிரிடப்பட்டது. இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, இந்த மக்களை காப்பாற்றுவதற்கும் அதன் மூலமாக அரசிற்கும் அந்த மக்களுக்கும் வருமானம் உயர வேண்டும் என்ற நல்லெண்ணத்திற்காக இது தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1964இல் இது தொடங்கப்பட்டு பிறகு 68இல் இது வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அதன் பிறகாக 1978இல் வந்து முறையாக இது வந்து நிறுவனங்களை நிறுவியது. அங்கங்கே ஆங்காங்கே ஆங்காங்கே நிறுவனங்களை நிறுவி இந்த தேயிலையை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அளவில் வளர்ச்சி அடைய தொடங்கியது. அப்படி பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வந்து ஏறக்குறைய 6700 உழைப்பாளர்கள் வந்து நேரடியாகவும் 5000 தொழிலாளர்கள் வந்து மறைமுகமாகவும் பயன்பெறக்கூடிய ஒரு அற்புதமான திட்டமாகத்தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. முதலில் எந்தெந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடங்க, இப்போ நான் உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல இருக்குது அப்படின்னா, இப்போ கோவை மற்றும் உதகி அப்படிங்கிற இரண்டு, கோவை உதகி ரெண்டில் மட்டும்தான். உதகியில் பார்த்தீங்கன்னா நடுவட்டம், குன்னூர், கோத்தகிரி, பாண்டியார், செரங்கோடு, நெல்லியாளமும், செரம்பாடி, இது வந்து நீலகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கிற இந்த தேயிலை தோட்டங்கள். கோவையில் பார்த்தீங்கன்னா வால்பாறை, இந்த பகுதிகளில் தான் வந்து இந்த தேயிலை தோட்டங்கள் அமைக்கப்பட்டது. இந்த 11,000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட தேயிலை தோட்டங்கள் அமைக்கப்பட்டு அங்கே தேயிலை பொறிக்கப்பட்டு அந்த தேயிலை சரியாக டீ தூள்களாக, அந்த தூள்களாக மாற்றப்பட்டு தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற ஒரு நிறுவனமாக இருந்தது. இன்றைக்கு அதில் என்ன பிரச்சனை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உண்மையாக இந்த டான்டி என்ற அந்த நிறுவனத்துடைய நிலை இன்றைக்கு என்ன?
மீண்டும் ஒன்றை வலியுறுத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னாங்க, இந்த தொழிலாளர்களுடைய நலனை வந்து ஒவ்வொரு முறையும் அதிமுக ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் இதை நான் மறக்கவே இல்லை, மறுக்கவும் முடியாது யாராலும், திமுக தொடங்கி மற்ற யாராலும் இதை மறுக்க முடியாது. ஏனென்றால் அனைத்தும் ஆவணங்களாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அதிமுக ஆட்சிக்கு வரும்பொழுது முதல் முதலாக புரட்சித் தலைவர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இதை வந்து ஒரு சரியான ஒரு நிறுவனமாக, ஒரு என்ன இது வந்து வெறும் தேயிலை தோட்டமாக இல்லாமல் இது டீ தூளாக மாற்றுகிற ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனி உருவாக்கப்பட்டு அதன் மூலம் வேலையாட்கள் அமர்த்தப்பட்டு அந்த அங்கே உற்பத்தி செய்யப்படுகிற அந்த தேயிலை இருக்கிறது இல்லையா, அந்த தேயிலையை தரம் பிரிக்கப்பட்டு முறையாக ஒரு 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 நிறுவனம், தனியார் நிறுவனம் எப்படி செயல்படுமோ அதுபோல செயல்படுத்தினார் 78இல். பிறகு 82, 83, 88 வரை தொடர்ந்து ஒவ்வொரு நிறுவனமாக ஒவ்வொரு நிறுவனமாக அதிகம் செய்யப்பட்ட, ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ 8 நிறுவனங்கள் இருக்கிறது. தற்போதைய நிலையில் 8 நிறுவனங்கள் டான்டி நிறுவனமாக இருக்கிறது. அதன் பிறகாக புரட்சி தலைவி அவர்கள், அம்மா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பொழுது 1993, 95 இந்த 2 வருடங்களில் வந்து அப்பொழுதுதான் ISO அதற்காக பரிந்துரை செய்யப்பட்டது. நம்ம இந்த இதெல்லாம் வாங்குவோம் இல்லையா, தரச்சான்றிதழ், அந்த தரச்சான்றிதழுக்காக அன்றைக்கு முறையாக பதிவு செய்யப்பட்டு ISO சான்றிதழ் 9001 கூட பெற்றது. திமுக ஆட்சி 2006 2011 வரை இருந்த ஆட்சியில் இந்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கியது என்று ஆட்குறைப்பு வேலையை செய்தது திமுக அன்றைக்கு. பிறகு 2011 மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தது. ஆட்சி அமைத்த பொழுது எங்கே என்ன பிரச்சனை என்று தெரிந்து கொண்டு அதற்கான நிதி, அன்றைக்கு அதற்கான நிதி 13 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த டீ தூளுடைய விலை இருக்கிறது இல்லையா, இந்த விலை நம்ம வெளியே விற்பனை செய்கிற விலையில் அளவை குறைத்தது. மார்க்கெட்டில் ரேட் இருக்கு இல்லைங்களா, மற்ற டீ தூள் விலையை விட இந்த தரம் வாய்ந்த இந்த டீ இலையுடைய விலை குறைக்கப்பட்டது. அதன் மூலமாக இந்த டான்டி என்ற நிறுவனத்திற்கு வந்து அதிகமாக விற்பனை அதிகப்படுத்தி அதன் மூலமாக லாபம் ஈட்டப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த டான்டி என்ற இந்த நிறுவனம் வருடத்திற்கு 1,20,00,000 கிலோ டீ தூளை உற்பத்தி செய்கிறது. இது எவ்வளவு பெரிய அளவு என்று நீங்களே எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இதில் உற்பத்தி செய்யப்படுகிற அந்த கிட்டத்தட்ட 1.25 கோடி கிலோ இருக்கிறது இல்லைங்களா, அதில் 80 விழுக்காடு உயர்தர டீ தூள். கிட்டத்தட்ட அந்த 80 விழுக்காடு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு அதற்கு வெளிநாடு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிற டீ தூள் 20 விழுக்காடு மட்டும்தான் இங்கே புழக்கத்தில் இருக்கு. இங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டில், தமிழ்நாடு, கேரளா அல்லது கர்நாடகா போன்ற இடங்களில் புழக்கத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்கிறது. இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த நிறுவனம் இருக்கிறது இல்லையா, அந்த டான்டி தமிழ்நாடு அரசு டீ உற்பத்தியாளர்கள் தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அவ்வளவு மெனக்கெட்டு அவ்வளவு தரம் வாய்ந்த அந்த டீ இலை வந்து உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்கிறது. ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் இவங்க ஆட்சிக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அடுத்த ஆண்டு 2022 இது மீண்டும் நட்டத்திற்கு நோக்கி செல்கிறது. லாபம் ஈட்டவில்லை, நஷ்டத்தில் இயங்குகிறது என்கிறார்கள். அதன் பிறகாக ஆட்குறைப்பை செய்கிறார்கள். முதல் 500 நபர்களை வேலை இல்லை என்று நிறுத்துகிறார்கள். பிறகு 1000 என்று தொடங்கி தொடர்ந்து வேலை நிறுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நிறுவனம் பெறப்படுகிறது இல்லையா? ஏன்னா இந்த நிறுவனத்திற்கு என்று தனியாக நம்ம வந்து இந்த நிறுவனம் வந்து வேறு யாரோ ஒரு தோட்டத்திலிருந்து பறிக்கப்படுகிற அந்த டீ தலைகள் கிடையாது, அந்த இலைகள் கிடையாது. அரசுக்கென்றே ஒதுக்கப்பட்ட அந்த 11,000 ஏக்கர் இருக்கிறது இல்லையா, அதில் பயிரிடப்பட்டிருக்கிற டீ அதுவரை 1964 தொடங்கி எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த டீ தலையினுடைய தரம் குறைகிறது. கிட்டத்தட்ட 20 விழுக்காடு இலை வந்து தரமில்லாத இலையாக இவர்கள் தள்ளுபடி செய்கிறார்கள். அதில் அரசு என்னென்ன வேலையெல்லாம் செய்திருக்கிறது என்று வெளிப்படையாக தெரியும். என்னவென்றால் இங்கே பெறப்படுகிற அந்த தரமான இலைகள் இருக்கிறது இல்லையா, அதை வேறு நிறுவனங்களுக்கு விட்டுவிட்டு அந்த நிறுவனங்களில் இருக்கிற தரமில்லாத இலையை இங்கே கொண்டு வந்து நஷ்ட கணக்கு காட்ட ஆரம்பித்து விட்டார்கள். தொடர்ந்து இது நடந்து கொண்டிருக்கிறது, நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த நிறுவனம். அங்கே இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பிறகு நிதி இல்லை, நிதி தட்டுப்பாடு என்று ஒரு நிலை வருகிறது. அப்பொழுது இந்த நிறுவனம் அரசிடம் முறையிடுகிறது, எங்களுக்கு போதிய நிதி இல்லை, இன்றைக்கு மிக சிரமமான ஒரு இக்கட்டான நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த டான்டி என்ற இந்த நிறுவனத்தை நம்பி நேரடியாக 10-11,000 தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். மறைமுகமாக கிட்டத்தட்ட 7,000 தொழிலாளர்கள், கிட்டத்தட்ட 20,000 தொழிலாளர்கள் வச்சுக்கோங்க. நேரடியாகவும் மறைமுகமாகவும் விற்பனை அதன் மூலமாகவும் சந்தைப்படுத்துதல் மூலமாகவும் 20,000 வேலையாட்கள், பணியாட்கள் வந்து இந்த வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் தயவு கூர்ந்து காப்பாற்றுங்கள் என்று கையேந்துகிறது இந்த நிறுவனம் அரசு, இந்த திமுக அரசிடம் கையேந்தி நிற்கிறது. அப்பொழுது இந்த அரசு சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் கேட்ட நிதி 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி, 1 லட்சம் கோடி அல்ல. முதல் முறையாக அவர்கள் கேட்டது வெறும் 5.9 கோடி, 6 கோடிக்கு 10 லட்சம் ரூபாய் கம்மி. அவ்வளவுதான் அவர்கள் முதல் கட்டமாக நிதியை கேட்டார்கள். அந்த நிதியை கூட இந்த அரசால் கொடுக்க முடியவில்லை, கொடுக்க இயலவில்லை, கொடுக்கவில்லை. அந்த மக்கள் கிட்டத்தட்ட நான் சொல்லுகிறேன் இல்லையா, நேரடியாக 11,000 மக்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற அவ்வளவு மக்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நிறுவனத்திற்கு இவர்கள் கேட்டது முதல் வெறும் 5.9 கோடி. அதன் பிறகாக ஒரு வருடம் கழித்து 2023-24 போது இந்த பட்ஜெட்டிலாவது எங்களுக்கு 29 கோடி ரூபாய் ஒதுக்குங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டது. அந்த மக்களின்பாலாக மன்றாடி கேட்கப்பட்டது. அதற்கும் இவர்கள் செவிசாய்க்கவில்லை. கிட்டத்தட்ட தற்பொழுது இதை பாதியாக குறைக்கிறோம் என்று 5000 ஏக்கர் நிலங்கள், 5000 ஏக்கர் நிலங்களில் இருக்கிற அந்த டீ இருக்கிறது இல்லையா, அந்த ஒப்பந்தம். ஏனால் இது வந்து அந்த வனத்துறை இருக்கிறது இல்லையா, வனத்துறையோடு செய்து கொண்ட ஒப்பந்தம். ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தொழிலாளர் பற்றாக்குறை, எப்படி இவர்கள் சொல்கிற காரணங்களை பாருங்கள். தொழிலாளர் பற்றாக்குறை, அதே போல இந்த நிறுவனம் இப்பொழுது லாபத்தில் இல்லை, நஷ்டத்தில் இயங்குகிறது என்று 5000 ஏக்கர் நிலங்களை மீண்டும் ஒப்பந்தத்தை ரத்து செய்து, ஒப்பந்தம் முடிய போகிறது, முடிந்துவிட்டது. மீண்டும் அரசு நினைத்தால் இந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்திருக்க முடியும். மீண்டும் 50 ஆண்டுகளுக்கோ 100 ஆண்டுகளுக்கோ புதுப்பித்திருக்க முடியும். ஏனால் தமிழ்நாட்டு அரசு வனத்துறையில் இருக்கிற இந்த நிலங்கள் தமிழ்நாடு அரசுடைய வனத்துறை இருக்கிறது இல்லையா, அந்த வனத்துறைக்கு உட்பட்ட நிலங்கள், வேறு மாநில நிலங்கள் அல்ல. அரசு நினைத்திருந்தால் இதை செய்திருக்க முடியும். ஆனால் இந்த அரசுக்கு செய்வதற்கு மனமில்லை. இந்த மக்களுக்கு இவ்வளவு மக்கள் துன்பப்படுகிறார்களே, எப்படியாவது இந்த மக்களுடைய துயரை துடைக்க வேண்டும் என்று இவர்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணம் கிடையாது. உடனடியாக இந்த அரசு என்ன செய்கிறது, பாதியாக குறைக்கிறோம் என்று 5000 ஏக்கர் நிலங்களை மீண்டும் வனத்துறைக்கே ஒப்படைத்து விட்டது இந்த அரசு. அங்கே இருந்த மக்களுடைய நிலை எண்ணி பார்க்க முடியுமா? 1964 தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் சொல்லுகிறது என்ன, மக்கள் வரவில்லை, வேலைக்கு ஆட்கள் போதிய ஆட்கள் வருவதில்லை, அதனால் இந்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குகிறது என்கிறார்கள். இவ்வளவு நாள் லாபத்தில் இயங்கிக் கொண்டிருந்த வருடத்திற்கு கிட்டத்தட்ட 1,20,00,000 கிலோ உற்பத்தி செய்கிற ஒரு நிறுவனம் எப்படி ஐயா உங்களுக்கு நஷ்டத்தில் இயங்கும்? அதிலும் குறிப்பாக 80 விழுக்காடு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அந்த அளவு தரம் வாய்ந்த ஒரு தேயிலையை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மக்கள். இந்த மக்களை பற்றி இவர்களுக்கு சிறிதும் கவலை இல்லை. ஒன்றை நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இதே சென்னையில் நடந்தது, சமீபத்தில் நடந்தது. அந்த சென்னையில் இருக்கிற கழிவறைகள் இருக்கிறது இல்லையா, பாத்ரூம், அதை தூய்மைப்படுத்துவதற்காக 440 கோடி ஒதுக்கப்பட்டது. 440 கோடி ரூபாய் ஒதுக்கி அதில் ஊழல் செய்தார்கள். இன்றைக்கும் அங்க இருக்கிற அந்த கழிவறைகள் துர்நாற்றம் வீசிக் கொண்டிருக்கிறது. உள்ளே மனுஷன் போக முடியுமா? அவ்வளவு நல்ல அளவுலையா நீங்க இவ்வளவு நிதியை ஒதுக்கி, மக்களுடைய பணம் அல்லவா இது? பேசிக்கொண்டிருக்கிற நானும் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வரிப்பணம் இல்லையா அது? அங்கே 440 கோடி ரூபாய் இந்த மக்கள் அவ்வளவா கேட்டார்கள். வெறும் 5.9 கோடி கொடுக்க முடியவில்லை. பிறகு 29 கோடி கேட்டார்கள், அதுவும் கொடுக்கப்படவில்லை இந்த அரசால். இன்றைக்கு 3 பட்ஜெட்டில் 2023, 24, தற்பொழுது போட்ட 25 பட்ஜெட், இந்த 3 பட்ஜெட்டிலும் அடையாறு இருக்கிறது இல்லையா, அந்த ஆற்றை சுற்றம் செய்கிறோம், அந்த ஆற்றை முழுவதுமாக கரையை சீரமைக்கிறோம் என்று ஒவ்வொரு முறையும் 1500 1500 3500 கோடி, கிட்டத்தட்ட 4500 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு இடத்தில் கரையை சுத்தம் பண்ணியிருப்பீர்களா? அதில் இருக்கிற அந்த நெகிழி பாலித்தீன் இருக்கிறது அதையாவது சுத்தம் செய்திருக்கிறதா அரசு? 4500 கோடி இது பட்ஜெட்டில் இருக்கிறது, மறைக்க முடியாது. பட்ஜெட்டில் இவர்கள் தாக்கல் செய்தார்கள் இல்லையா, இதே திமுக அரசு தாக்கல் செய்தது இல்லையா அந்த பட்ஜெட், அந்த பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் 1500 கோடி தொடர்ந்து 3 வருடங்கள். இந்த மக்கள் அவ்வளவா கேட்டார்கள்? அவர்கள் கேட்டது வெறும் 29 கோடி. 29 கோடி என்பது தமிழ்நாடு அரசு இன்றைக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடி GDP வைத்திருக்கிறது. இந்த அரசால் இந்த 29 கோடி என்பது இந்த அரசுக்கு ஒரு தொகையே அல்ல. அதை இந்த அரசு செய்திருக்க வேண்டும் அல்லவா? கிட்டத்தட்ட அங்கே இன்றைக்கு 20,000 மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேரடியாக 11,000 தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களது குடும்பம், அவர்களது நிலை, அடுத்து அந்த அவர் குடும்பத்தில் இருக்கிற அந்த குழந்தைகளுடைய கல்வியின் நிலை, இதையெல்லாம் இந்த அரசு எண்ணி பார்த்திருக்கிறதா? அவர்கள் கேட்டது ஒன்றும் பெரிய இல்லை. இன்றைக்கு இருக்கிறார் ஐயா முதல்வர் அவர்கள், அவர்களும் அவருடைய மகன் துணை முதல்வர் இருக்கார் இல்லையா, இவர்கள் இருவரும் பயன்படுத்துகிற அந்த வாட்ச் இருக்கிறது இல்லையா, அந்த வாட்சின் தொகையைத்தான் இந்த மக்கள் கேட்டார்கள். அவர்கள் கட்டுகிறார்கள் இல்லையா அந்த வாட்ச், அந்த வாட்சினுடைய தொகைத்தான் கேட்டாங்க. பாவப்பட்ட மக்கள் தன்னுடைய வரிப்பணத்தை கொடுத்துவிட்டு இது போன்ற இந்த அலட்சியமற்ற இந்த கேடுகட்ட ஒரு ஆட்சியாளர்கள் முன்னிலையில் கையேந்து நிற்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் உண்மையும் கூட. இந்த மக்கள் மீது இவருக்கு என்றைக்காவது இவர்களுக்கு அக்கறை இருந்திருக்கிறதா? அப்படி அக்கறை இருந்தால் இப்படி செய்திருப்பார்களா? தொடர்ந்து அந்த மக்கள் கையேந்துகிற நிலையில் இருக்கிறார்கள். ஐயா அதை விடுங்கள், ஆள் பற்றாக்குறை என்கிறீர்கள். இதோ இப்பொழுது ஒப்பந்தம் முடிந்தது இல்லையா, மாஞ்சோலை ஒப்பந்தம் முடிந்தது இல்லையா, அவர்களும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தானே. இன்றைக்கு நீங்கள் இந்த 5000 ஏக்கரை குறைப்பு நடந்திருக்கிறது, அது எங்கு நடந்திருக்கிறது? அதே வால்பாறையில் தான் நடந்திருக்கிறது.
அந்த மாஞ்சோலை அந்த தேயிலை தோட்டம் இருக்கிறது இல்லையா, அதற்கும் இந்த டான்டி என்று சொல்லப்படுகிற இந்த தமிழ்நாடு தோட்டத்திற்கும் பெரிய தூரம் இல்லை, இரண்டும் மிக மிக அருகில் இருக்கிறது. ஏன் அந்த தொழிலாளர்களை வைத்து அங்கே வேலை நடத்திருக்கலாம் இல்லையா? அதற்கு கூட உங்களுக்கு மனம் வரவில்லையா? அந்த மக்கள் மாண்டு போக வேண்டுமா? இவர்கள் தான் இலங்கை தமிழர்கள் நலனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மக்கள் நலனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 95 விழுக்காடு 97 விழுக்காடு நாங்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்துக் கொண்டிருக்கிற மக்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏதோ நான் வெறும் உட்கார்ந்துட்டு நோட்ஸ் எடுப்பதற்காக, உங்களுக்கு பாடம் எடுப்பதற்காக அல்ல இந்த காணொலி. இன்றைக்கு இருக்கிற இந்த மக்களுடைய நிலை, இந்த கேடுகட்ட ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிற மக்கள் நிலை, நாம் எந்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த மக்களுக்கு நடந்திருக்கிறது, நாளைக்கு உங்களுக்கும் எனக்கும் நடக்கும். தொடர்ந்து இவர்கள் ஆட்சி நடந்தால் இது உறுதியாக நடக்கும், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை ஒவ்வொரு தமிழர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த டான்டி என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது என்றால் முழுவதுமாக இந்த தமிழர்களுக்கு தெரியுமா? அரசு அந்த அளவு வெளிப்படையாக இருக்கிறதா? நாம் அந்த அளவு அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோமா? ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நேரத்தில் இருக்கிறோம். நாம் அந்த அளவு நாம் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோமா? அரசு பொது நிறுவனங்கள் என்று இருக்கிறது, எத்தனை நிறுவனங்கள் இருக்கிறது, அந்த நிறுவனங்களுடைய பெயர் கூட உங்களுக்கு தெரிய வேண்டாம். எதை உற்பத்தி செய்கிறது, எதை நோக்கி அது நகர்கிறது என்றால் அடிப்படையாக நம்மளுக்கு புரிய வேண்டும் அல்லவா? இதை கூட தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் இன்றைக்கும் இதுபோல கேடுகட்ட ஆட்சியாளர்களால் தான் நாம் ஆளப்படுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏதோ குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே குறை சொல்லவில்லை. ஆதங்கம், ஒவ்வொரு மக்களும் எந்த நிலையில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் என்ற ஆதங்கத்தின் அடிப்படையில் வருகிற வார்த்தைகள் இவை. அதனால் மக்களாகி நீங்கள் இதை உணர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஏகே பொலிட்டிக்கல் சேனலை தொடர்ந்து கவனியுங்கள். தொடர்ந்து இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலியும் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள்குமரன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.